நேர்கள் அனைவருக்கும் உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. யுக்ரேனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு நிதி உதவி செய்ததாக கூறி இரண்டு முக்கிய ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்கள் மீது தடைகளை விதிப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ட்ரம்ப் நிர்வாகம் இதுவரை எடுத்த மிக முக்கிய நடவடிக்கையாக இது கருதப்படுகிறது. ரஷ்யாவுக்கு எதிராக ட்ரம்ப் நிர்வாகம் நேரடியாக பொருளாதார அழுத்தம் கொடுப்பது இதுவே முதல் முறை. யுக்ரேனில் அமைதியை நிலைநாட்ட ட்ரம்ப் எண்ணெயை பயன்படுத்தி மத்தியஸ்தம் செய்ய முடியும் என்று நம்பப்படுகிறது. அப்போதைய சூழ்நிலை கம்யூனிஸ்டுகளை புத்தி கூர்மையுடன் நடந்து சமரசம் செய்ய வைத்தது என்பதை வரலாறு சுட்டிக்காட்டுகிறது என போலாந்து நாட்டைச் சேர்ந்த விமர்சகரும் பத்திரிகையாளருமான ஆடம் மிச்னிக் கூறியுள்ளார். சோவியத் ஒன்றியத்தை பொறுத்தவரை எண்ணெய் விலை முக்கியமான ஒன்றாக இருந்தது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலும் உலக பொருளாதாரம் நிலைகுலைந்தது. அப்போது எண்ணெய் விலை கடுமையாக ஏற்ற இறக்கங்களை சந்தித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு காலத்திலும் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலத்திலும் கச்சா எண்ணெய் விலை கடுமையாக உயர்ந்தது. இதனால் அமெரிக்காவிலும் மேற்கு ஐரோப்பாவிலும் பணவீக்கம் மேலும் அதிகரித்தது. அப்போது இந்த நாடுகள் பொருளாதார மந்தநிலை, வேலையின்மை மற்றும் கடன் பிரச்சினைகளுடன் போராடின. இதே நேரத்தில் இதே நேரத்தில் எண்ணெய் ஏற்றுமதியால் சோவியத் ஒன்றியத்தின் வருவாய் அதிகரித்தது. இதனால் அதன் மந்தமான ஆனால் நிலையான பொருளாதாரம் தாக்குப்பிடித்ததுடன் தொழில் மற்றும் இராணுவ கட்டமைப்புகளும் பலம் பெற்றன. இதன் எதிரொலியாக சோவியத் ஒன்றியத்தால் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா போன்ற பகுதிகளில் தனது செல்வாக்கை விரிவுபடுத்த முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஆறாம் திகதி எகிப்து மற்றும் சிரியா தலைமையிலான அரபு நாடுகள் கூட்டணி இஸ்ரேல் மீது திடீர் தாக்குதல் நடத்தியது. இந்த போர் யோம் கிப்பர் போர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த போரில் சோவியத் ஒன்றியம் அரபு நாடுகளை ஆதரித்தது, அமெரிக்கா இஸ்ரேலை ஆதரித்தது. இதற்கு பதிலாக அரபு நாடுகள் எண்ணெய் விநியோகத்தை குறைத்து அமெரிக்காவுக்கு எதிராக தடைகளை விதித்தன. இதன் விளைவாக அமெரிக்காவில் எண்ணெய் விலை கடுமையாக உயர்ந்தது. The Price the Epic Quest for Oil என்ற புத்தகத்தின் ஆசிரியரும் வரலாற்றாசிரியருமான டேனியல் எர்ஜின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டின் எண்ணெய் தடையை பற்றி கூறும்போது, அது உலகின் எரிசக்தி, எண்ணெய் மற்றும் எரிவாயு சந்தையை முழுமையாக உலுக்கியது என்றார். அது பிராந்திய அரசியலமைப்பு உலக பொருளாதாரத்தையும் மாற்றி நவீன எரிசக்தி காலத்தை தொடங்கியது என்று குறிப்பிடுகிறார். இதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எகிப்தின் இஸ்ரேல் சமாதான ஒப்பந்தம் கையெழுத்தான போது ஈரானில் நடந்த புரட்சி இரண்டாவது எண்ணெய் நெருக்கடியை உருவாக்கி, கச்சா எண்ணெய் ஏற்றுமதியால் கிடைத்த பெட்ரோ டாலர் வருமானத்தில் தானியம் முதல் தொழில்நுட்ப சாதனங்கள் வரை பல பொருட்களை சோவியத் ஒன்றியம் இறக்குமதி செய்தது. இதனால் சோவியத் பொருளாதாரத்திற்குள் இருந்த பிரச்சினைகள் மறைந்துவிட்டன. பாதுகாப்பு செலவினங்களை தவிர பொருளாதாரத்தின் மற்ற எல்லா துறைகளிலும் பெறப்பட்ட வளங்கள் எண்ணெய் தொழிலில் முதலீடு செய்யப்பட்டன. அப்போது அப்போது ஜேர்மன் அதிபர் ஹெல்மட் கோல் சோவியத் ஒன்றியத்தை கேலி செய்து, அது இப்போது ராக்கெட்டுகளுடன் கூடிய புர்கினா பாசோவாக மாறிவிட்டது என்று கூறினார். அதாவது மேற்கு ஆபிரிக்கா நாடான புர்கினா பாசோவின் வறுமையை அவர் குறிப்பிட்டு பேசியிருந்தார். இவ்வாறாக உலகச் செய்திகளின் சுவா இவ்வாறாக உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதை இவ்வாறாக உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.